இப்போ நாகர் வந்து இந்த சதுரம் கட்ட போகிறோம். இது ஏற்கனவே எப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வந்து முதல்ல மெழுகில் போய் அளவெடுத்துட்டு வரணும். கோயிலில் கோயிலில் அளவெடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் அதை திருப்பி வச்சு சிமெண்ட் போட்டு அப்புறம் தகடை எடுத்து சிமெண்ட்டில் வச்சு அடித்து இந்த வாட்டத்துக்கு கொண்டு வரணும். நாகரோட வாட்டத்துக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ணி இந்த உப்பெல்லாம் நம்ம எடுக்கணும். பின் சைடில் உப்பெல்லாம் எடுத்தோம்னா அது மாதிரி வரும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரக்கு போட்டு டிசைன் பண்ணணும். இப்போ ஃபுல்லாக அந்த சதுரம் வந்து இங்கே கட்ட போகிறோம். அதை அப்படியே பார்க்க வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டிசைனுக்கு போகிற இருக்குது. அந்த போகிற வச்சு தான் கட்டணும்.